ஓம் நம சிவாய. சிவபெருமான் யோகமும் மன்மதன் மூட்டிய மோகமும். தேவர்கள் அனைவரும் பிரம்மனை கும்பிட்டு தலை குனிந்து நின்றார்கள். அப்போது நான்முக பிரம்மன் அத்தேவர்களை பார்த்து, அமரர்களே, நீங்கள் எதற்காக இங்கே வந்தீர்கள்? உங்களுக்கு என்ன துன்பம் நேரிட்டது என்று கேட்டார். தேவர்கள் அனைவரும் ஒன்றாக கூடி, தாரகாசுரனால் நாங்கள் அனுபவிக்கும் துன்பம் தங்களுக்கு தெரியாததா? அந்த துன்பத்தை தயவு செய்து தீர்க்க வேண்டும் என்றார்கள். பிரம்மதேவன் அவர்களை நோக்கி, வானவர்களே, நச்சு மரமாக இருந்தாலும் அதை வளர்த்து காப்பாற்றியவனே வெட்டுவது உசிதம் அல்ல என்பதைப் போலவே என்னால் வரம் பெற்று விருத்தியடையப் பெற்றவன் என்னாலேயே வதம் செய்யப்படுவது சரியல்ல. ஆகையால் உங்களுக்கு நான் ஒரு உபாயம் சொல்லுகிறேன். சிவபெருமானின் வீரியத்திற்கு உற்பத்தியாகும் குமாரன்தான் அவ்வசுரனை கொல்ல முடியும். அப்படி சிவ வீரியத்தில் புத்திர உற்பத்தியாவது துர்லபமாம். இது விஷயமாக ஒரு யோசனை சொல்லுகிறேன். அதன்படி நீங்கள் செய்ய வேண்டும். இமயமலையின் அழகான கொடுமுடியின் மீது சிவபெருமான் யோக நிஷ்டையில் அமர்ந்திருக்கிறார். நாரத முனிவராலும் பர்வதராஜனாலும் மகாதேவனுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்று பார்வதி தேவி நியமிக்கப்பட்டிருப்பதால் அப்பார்வதி தேவி தன் தோழியர் இருவருடன் சிவபெருமான் யோகம் செய்யும் இடத்தில் பணிவிடை புரிந்து வருகிறாள். அவளோடு சிவபெருமான் எப்போதும் இணங்கி கூடுகிறாரோ அப்போது வீரியம் உண்டாகும். பிறகு உங்கள் காரியமும் கைகூடும். இதில் சந்தேகம் இல்லை. பரமேஸ்வரனின் வீரியத்தை கவர்வதற்கு பார்வதியே தகுதியானவள். அவளையன்றி வேறு அந்நிய பெண்களால் அது இயலாது. எனவே அதற்கேற்ற உபாயங்களை நீங்கள் கையாள முயலுங்கள். அப்போதுதான் உங்களுக்கு காரிய சித்தி உண்டாகும் என்றார். பிரம்மாவின் யோசனையை கேட்டதும் தேவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஆலோசித்துக் கொண்டு தேவேந்திரனிடம் சென்று நடந்தவற்றை அறிவித்தார்கள். அமராபதியே, என்ன செய்தால் சிவபெருமானுக்கு பார்வதியிடம் இச்சை ஏற்படுமோ அதை செய்து பிரம்மனது யோசனையை நிறைவேற்றுவது உமது பொறுப்பு என்று சொல்லிவிட்டு தேவர்கள் தம் இருக்கைகளை அடைந்தார்கள். தேவர்கள் சென்றதும் தேவேந்திரன் மன்மதனை நினைத்தான். உடனே மன்மதன் தன் தேவியான ரதியோடு இந்திரன் முன்னால் வந்து நின்று வணங்கி, தேவராஜரே, நீங்கள் ஏன் என்னை நினைத்தீர்கள்? அதை சொல்லுங்கள். அந்த வேலையை செய்வதற்கே நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு மௌனமாக இருந்தான். இந்திரன் மன்மதனை நோக்கி, மீன கொடியுடையவனே, இப்போது எந்த காரியம் வந்துள்ளதோ அது உன்னால் செய்யக்கூடியதாகும். எவ்வவை என் காரியங்களோ அவையெல்லாம் உன் காரியங்களே தவிர வேறல்ல.
எனக்கு நண்பர்கள் பலருண்டு. ஆயினும் காமதேவனான உனக்கு இணையான நண்பன் எப்போதுமே எனக்கு இருந்ததில்லை. போர்க்களத்தில் எனக்கு பயன்படுத்துவதற்காக பிரம்மதேவனால் என் வஜ்ராயுதம் சிருஷ்டிக்க செய்யப்பட்டது. மாறனான உன்னை மற்றொரு அஸ்திரமாக பிரம்மனே நியமித்தார். இந்த இரண்டு அஸ்திரங்களில் வஜ்ராயுதம் ஹிம்சிக்கும் இயல்புடையது. ஆனால் காமதேவனான நீயோ இன்பம் விளைவிக்கும் இயல்புடையவன். மன்மதனே, இவ்விரண்டு அஸ்திரங்களில் நீயே சிறந்தவன், நீயே ஆற்றல் மிகுந்தவன். ஏனென்றால் என் வஜ்ராயுதம் பயனின்றி போனாலும் போகும். ஆனால் பஞ்சபான மன்மதனான நீயோ ஒரு சமயத்திலும் பயனளிக்காமல் இருக்க மாட்டாய். இப்போது நேர்ந்துள்ள நோக்கத்தை சாதிக்க நீயே தகுந்தவன். உன்னைத் தவிர மற்றவர்களால் அதை செய்யவே முடியாது. உலகத்தில் வள்ளலுக்கு வறுமை வந்துள்ள போதும், சூராதி சூரனுக்கு போர்க்களத்திலும், நண்பனுக்கு அபாய நெருக்கடியிலும், புருஷனுக்கு அசக்தி காலத்திலும், பெண்களுக்கும் நற்குலத்தில் பிறந்தவர்களுக்கும் ஆபத்து காலத்திலும் தொல்லைகள் மூளும் போது மனிதர்களால் பரீட்சை உண்டாகிறது. ஓ நட்பிற் சிறந்த ரதிகாந்தனே, இப்போது உன் சம்பந்தமான பரீட்சை ஏற்பட்டுள்ளது. இந்த காரியம் எனக்கு மட்டும் சுகமளிப்பதல்ல, தேவர்கள் அனைவருக்குமே சுகத்தை கொடுக்கத்தக்கது. இந்த விஷயமாக நான் யாசிப்பதால் இந்த சுபான சுபமான காரியத்தை நீயே செய்ய வேண்டும். இன்றைய கதையில் சமஸ்கிருத சொற்கள் ஏதுமில்லை. நாளை கதை படிக்கும் பொழுது சமஸ்கிருத சொற்கள் இருந்தால் விளக்கம் பார்க்கலாம். ஓம் நம சிவாய.